விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கையினுடைய நான்கு மிக் போர் விமானங்களை இஸ்ரேலுக்கு அனுப்பியிருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் அறிவித்திருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். இலங்கையினுடைய விமானப்படைக்கு கீழ் வருகின்ற மிகப்பெரிய போர் விமானங்கள் வரிசையில் வருகின்ற மிக் போர் விமானங்களில் நான்கை இஸ்ரேலுக்கு அனுப்பியிருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார். அவற்றை பழுது பார்க்கும் நோக்கில் அங்கு அனுப்பியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இந்த மாதத்தினுடைய இறுதிப் பகுதியில் அவை மீண்டும் நாட்டுக்கு கொண்டு வரப்படும் என்றும் அவர் அறிவித்திருக்கிறார். ஆனால் இதில் ஒரு சிறிய ஒரு விடயம் இருக்கிறது. அதாவது மிக் என்பது ரஷ்யா மற்றும் யுக்ரைனோடு கொடுக்கல் வாங்கலுடன் சம்பந்தப்பட்டது. ஆனால் இஸ்ரேலோடு சம்பந்தப்பட்டது கஃபீர் போர் விமானங்கள். பெரும்பாலும் அனுப்பப்பட்டது இந்த கஃபீர் போர் விமானங்களாக இருக்குமா அல்லது மிக் போர் விமானங்களாக இருக்குமா என்பதில் சில சந்தேகங்கள் நிலவுகின்ற காரணம், ஜனாதிபதி அவர்கள் தவறுதலாக அந்த வார்த்தையை பிரயோகித்து விட்டாரா என்பது தொடர்பில் ஒரு சிறு சந்தேகம் இருக்கிறது. அது எப்படியாக இருந்தாலும் அது பாரிய அளவு வித்தியாசம் இல்லை. இரண்டுமே இலங்கை விமானப்படைக்கு கீழே வருகின்ற விமானங்கள் தானே. அதனால் அதில் ஒரு பாரிய விடயமாக அதனை கொள்ள தேவையில்லை. அது கிஃபராக இருந்தால் என்ன, மிக்காக இருந்தால் என்ன, இலங்கை விமானப்படையினுடைய விமானங்கள். ஆனால் இதனை ஒரு விடயத்தை பார்த்தாக வேண்டும். ஏனென்றால் கஃபீர் விமானங்கள் என்று எடுத்துக்கொள்வோம். கஃபீர் விமானத்திலே பெரிய தொழில்நுட்ப கோளாறுகள் என்று இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் அங்கே சிற்சில புதிதாக்கல் நடவடிக்கைகள் இடம்பெற இருப்பதாக தெரிகிறது. அதோடு அவற்றினுடைய நவீனமயப்படுத்தல் நடவடிக்கைகள் இப்படி பல விடயங்களுக்காகத்தான் அவை எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றன என்று தெரிய வருகிறது. இது எவ்வாறாக இருந்த போதிலும் இன்று காலை விமானப்படையினுடைய ஊடக பேச்சாளர் தொடர்பு கொண்ட போது கூட அவைகள் பழுது பார்த்தல் நடவடிக்கைகளுக்கானது என்பதனை தான் அவர்களும் உறுதிப்படுத்தியிருந்தார்கள். அதே போல மிக முக்கியமான ஒரு விடயத்தினை குறிப்பிட வேண்டும். கஃபீர் விமானங்கள் என்பது இலங்கையினுடைய போர் வரலாற்றிலே மிகப்பெரிய பங்கை ஆற்றின. மிக் விமானங்களை பொறுத்தவரையில் அவையும் அப்படித்தான். மிக் விமானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மிக் இருபத்தி ஏழு ரக விமானம் ஒன்று ஓய்வு பெற்றதனை தொடர்ந்து புது விமானங்களுக்கும் ஓய்வு இருக்கிறது. சில விமானங்கள் சில காலம் செல்கின்ற போது ஓய்வு நிலையை பெறும். அப்படிப்பட்ட ஒரு விமானத்தை மொரட்டுவை பல்கலைக்கழகத்திற்கு பரிசாக அளித்திருந்தார்கள் இலங்கை விமானப்படையினர் கல்வி கற்றல் செயற்பாடுகளுக்காக. ஆகவே மிக் என்று வருகின்ற போது பல கொடுக்கல் வாங்கல்களும் எங்களுக்கு ஞாபகம் வரும். ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் மஹிந்த ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதியினுடைய குடும்பஸ்தர் உதயங்க வீரதுங்க மற்றும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளரும் ஜனாதிபதியுமாக இருந்த கோட்டாபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளராக இருந்தபோது அந்த பாதுகாப்பு செயலாளர் காலத்தில் இடம்பெற்ற சில ஊழல்கள் தொடர்பிலும் பல்வேறு நடவடிக்கைகள் பேசப்பட்டன. அவ்வாறு இருந்த போதுதான் அது உண்மையா பொய்யா என்பது இரண்டாவது பட்சம். ஆனால் அது தொடர்பில் இந்த மிக் என்று வருகின்ற போது பேசப்பட்டன. ஆகவே அவைகள் தொடர்பில் இந்த விமானத்தினுடைய ரகம் பிரசித்தமானது. எதிர்பாராக இருந்த போதிலும் இப்போது அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய இந்த விமானங்கள் எந்த ஒரு தாமதமுமின்றி இந்த மாதத்தினுடைய பகுதி, அதாவது மாதம் முடிவடைவதற்குள் இலங்கைக்கு கொண்டு வரப்படும் என்பதுதான் ஜனாதிபதி நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே தெரிவித்திருந்தார். தொடர்ந்து மொழிந்திருங்கள் அன்பான நேயர்களே.